பதிப்பாளர் எழுத்தாளர் உறவு அப்படின்றது வந்து lovers மாரி தான். ஆரம்பத்தில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழோட மிக முக்கியமான எழுத்தாளர் என்று சொல்லப்படுகிற jeyakanthan வந்து கடைசி வரைக்கும் தான் எழுதின படைப்புகளை எல்லாத்தையும் மதுரையிலேருந்து இயங்கிட்டு இருந்த மீனாட்சி புத்தகாலயம் அப்படின்னு ஒருத்தருக்கு தான் வந்து மொத்த புஸ்தகங்களையும் அவங்க மூலமாக தான் வந்து அவர் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருந்தார். ட்ரெண்டு வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஊடகத்தில் வந்து வர்ற விஷயங்கள்லாம் குப்பை, ஆமாம், அசட்டுத்தனமான விஷயங்கள் தான் வந்து ஊடகங்களில் உங்களுக்கு வருது. தமிழில் இதுவரைக்கும் எழுதப்பட்ட அனைத்து புதுக்கவிதைகளுமே குப்பை. இதை எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு அப்படியே தீயை வச்சு எரிச்சிட்டாலும் ஒரு லாஸும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து புத்தக வாசகர்களில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஐடி பீப்புள் வந்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து புஸ்தகம் வந்து அப்படியே பல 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 பலன்னு இருக்கணும். அதில் உள்ள கண்டென்ட்டை விட புஸ்தகம் வந்து அப்படியே வந்து ஜொலிக்கணும். அதை வந்து ரொம்ப இதுவாக வந்து அப்படியே பார்த்தோன்னா அவன் வந்து என்னென்னா அவன் விலையை குறித்து அவன் யோசிக்கிறதில்ல. அவன் கார்டில் வந்து தேய்ச்சிட்டு அந்த இதை வந்து வாங்கிட்டு போகிறான்.
Minnambalam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மளுடைய களத்துல தொடர்ந்து தமிழ் சான்றோர்கள் கிட்ட பேசிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட வஉசி நூலகத்தின் பதிப்பாளர் திரு இளையபாரதி ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. பதிப்பாளர் எழுத்தாளர் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது, அழகானது, அதுல ஏதாவது பிரச்சனைகள்லாம் வருமா, அதை குறித்து சொல்லுங்க.
பதிப்பாளர் எழுத்தாளர் உறவு அப்படின்றது வந்து lovers மாரி தான். ஆரம்பத்தில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லவ் பண்ணுற போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண் தன்னோட முகத்தில் சில பகுதிகளை அவன் மறைச்சிக்கிட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட பழகுறான். பொண்ணும் என்ன பண்ணுறா அப்படின்னா அவளும் தன்னோட சில பக்கங்களை வந்து மறைச்சிக்கிட்டு பழகுறாங்க. பிறகு வந்து அவங்க வந்து ஒரு அந்த காதல் ஒரு கட்டத்தில் நெருங்கி பழகுற போது ரெண்டு பேருடைய சில உண்மையான பகுதிகள் வந்து தெரிகிறப்ப அது வந்து இதாகுது. அதே தான் ரைட்டருக்கும் பப்ளிஷருக்கும். பதிப்பாளர்களில் வந்து ரெண்டு வகையான பதிப்பாளர்கள் இருக்காங்க. ஒன்று வந்து இலக்கியத்தை வந்து ரொம்ப நல்லா துய்த்து தெரிந்து அதில் வந்து இயங்கக்கூடிய பதிப்பாளர்கள். இன்னொருவர் வந்து பதிப்பகங்களில் வந்து இந்த சின்ன சின்ன எடுபிடி வேலைகள்லாம் செஞ்சு பார்சல் கட்டுறது, இது பண்ணுறது, இப்படியான அனுபவங்களை எல்லாம் பெற்று அப்புறம் அவங்களுக்கு வந்து சில எழுத்தாளர்களோட தொடர்பு, கொஞ்சம் சிறு முதலீடு இதெல்லாம் கிடைக்கிற போது அவங்க வந்து ஒரு இதாக வராங்க. அப்புறம் நீங்கள் இந்த பதிப்பாளர் எழுத்தாளர் உறவை வந்து நீங்கள் வந்து கேட்குற போது, ஒரு எழுத்தாளர் வந்து ஆரம்ப நிலையில் இருக்கிற போது அந்த ஒரு பப்ளிஷரோட மிக ஒரு நெருக்கமான ஒரு இதில் இருக்கிறதும், பிறகு வந்து அவரே வந்து வளர்ந்து ஒரு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்குள்ள ஒரு விரிசல் உருவாகிற ஒரு சூழ்நிலையில் தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழோட மிக முக்கியமான எழுத்தாளர் என்று சொல்லப்படுகிற jeyakanthan வந்து கடைசி வரைக்கும் தான் எழுதின படைப்புகளை எல்லாத்தையும் மதுரையிலேருந்து இயங்கிட்டு இருந்த மீனாட்சி புத்தகாலயம் அப்படின்னு ஒருத்தருக்கு தான் வந்து மொத்த புஸ்தகங்களையும் அவங்க மூலமாக தான் வந்து அவர் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருந்தார். அதனால் இது வந்து இதுமாரி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாமே காதல் மாரி, சினிமா மாரி, அரசியல் மாதிரி ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்களுக்கே கொஞ்சம் ஒரு பிரபலம் ஆகிட்டோன்னா தன்னோட பேர் வந்து விற்க ஆரம்பிச்சிடுது அப்படின்னோடனே புதிய பதிப்பாளர்களை வந்து அவங்க தேடி போவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயந்தான்.
தொடக்கத்துல வந்துட்டு நீங்க மொழிபெயர்ப்பை பத்தி நீங்க நடுவுல வந்து பேசியிருந்தீங்க. ஒரு மொழிக்கு இன்றியமையாத ஒண்ணுன்னா அது மொழிபெயர்ப்பு தான்ப்பா. மொழிபெயர்ப்பு எந்த அளவுக்கு பண்றோமோ அந்த மொழியும் அந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு தமிழ் சூழல்கள்ல வந்துட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய பதிப்பகத்துல மொழிபெயர்ப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரும்? இந்த காலத்துல பதிப்பாளர்கள் மொழிபெயர்ப்பு நூல்களை தொடர்ந்து இயக்கிட்டு இருக்காங்களா? அதை எப்படிங்கய்யா பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து எங்களுடைய பதிப்பகத்தில் ஆகச்சிறந்த மொழிபெயர்ப்பு நூல்களை நூற்றுக்கணக்கான நூல்களை போட்டிருக்கோம். எங்கள் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது, 75 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த நூல்கள். ரொம்ப மேஜராக சொல்லணும் அப்படின்னா திரும்பவும் டால்ஸ்டாய், எங்கள் பதிப்பகத்தில் வந்து மேஜராக டால்ஸ்டாயோட கம்ப்ளீட் ஒர்க்ஸு, டால்ஸ்டாயோட போரும் அமைதியும், அப்புறம் அவரோட மிக உலக பிரசித்தி பெற்ற காதல் கதையான அண்ணா கரீனா, அப்புறம் டால்ஸ்டாயோட கம்ப்ளீட் சிறுகதைகள், தமிழில் வந்து ஆகச்சிறந்த டால்ஸ்டாயோட கம்ப்ளீட் சிறுகதைகளை தொகுத்து ஒரு 1000 பக்கத்துக்கு அந்த நூலை கொண்டாந்துருக்கோம். கீரா, அதேமாதிரி jeyakanthan அவரும் இதே பள்ளி படிப்பை வந்து இதாக, இவங்க எல்லாருமே மொழிபெயர்ப்புலேருந்து தான் தங்களுடைய விஷனை வந்து இவங்க வந்து அடைஞ்சிருக்காங்க. கல்வி இவர் முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோவியத் ரஷ்யா லிட்ரேச்சர் வந்த படைப்புகள் எல்லாத்தையும் செக்காவ், டால்ஸ்டாய், அப்புறம் துர்க்குனேவ் அப்படின்னு சொன்னால் ரஷ்ய மொழியோட ஆகச்சிறந்த படைப்பாளிகள். அந்த படைப்பாளிகள் எல்லாத்தையும் படித்து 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 அதை உள்வாங்கி இவரே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளராக ஒரு இதுவாக வந்ததற்கு மொழிபெயர்ப்பு எந்த அளவுக்கு வந்து ஒரு எழுத்தாளனை உருவாக்கும் அப்படின்றதுக்கு வந்து உங்களுக்கு ஜெயகாந்தனும் கி ராஜநாராயணனுமே நமக்கு வந்து ஒரு சான்றாக இருக்கக்கூடியவங்க.
பொதுவாகவே பொதுமக்கள் கிட்ட அல்லது படிக்கிறவங்க கிட்ட வந்துட்டு எழுத்தாளர்கள் ரொம்ப பிரபலமா ஆகிடுறாங்க, அவங்களுடைய எழுத்துக்கள் நல்லா இருக்கு அந்த மாதிரி. ஆனா அந்த எழுத்துக்களுக்கு உயிர் கொடுத்த அப்படின்னு கூட முக்கியமா வார்த்தைகள் பயன்படுத்தல. ஏன்னா பதிப்பாளர்கள் ரொம்ப முக்கியமானவங்க அந்த நூல் வெளியே வர்றதுக்கு. அந்த பதிப்பாளர்களை பத்தி மக்கள் கிட்ட பெருசா தெரியல. இதுக்கான காரணம் என்ன? இது குறித்து உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா?
இல்லை இல்லை, இதில் வருத்தம் ஒன்றும் இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லுவார் ஒரு ஜோக்குன்னு, அந்த publisher வந்து நடந்து போயிட்டுருப்பான். அந்த இவன் வந்து அந்த ரைட்டர் வந்து ஒரு காரில் போயிட்டுருப்பான், அந்த செல்லர் வந்து ஃப்ளைட்டில் போயிட்டுருப்பான் அப்படின்ற மாரி ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கார்ட்டூன். கொஞ்சம் இதில் ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து என் நண்பர் ஒருத்தர் சொல்லுவார். அதனால் வந்து இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏரியா வந்து சின்ன ஏரியா. அதனால் வந்து இங்கே வந்து பதிப்பகம் வந்து அதோட பேர் தெரியல அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. தமிழில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இங்கே வந்து அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாரி பாரி நிலையம் அப்படின்றது வந்து அண்ணாவை கொண்டு வந்த ஒரு பதிப்பகம் அப்படின்ற மாதிரி அண்ணா, bharathidasan, திராவிட இயக்க எழுத்தாளர்கள், மு. வரதராசனார், இவங்க எல்லாரையும் வந்து பாரி நிலையம் தான். பாரி நிலையம் செல்லப்பன் அப்படின்றவர் வந்து கண்ணதாசன் சொல்லுவார், அறிந்தார் அறிவாராகன்னு. அந்த ஏரியாவில் அவங்கள தெரியும். ஆமாம், பொதுமக்கள் அளவில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வானதி பதிப்பகம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய, அவங்க வெளியிட்ட அந்த தெய்வத்தின் குரல், அர்த்தமுள்ள இந்து மதம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து கண்ணதாசன் பதிப்பகம் வந்து கண்ணதாசன் பேரில் இருக்கிறதால, அவர் அந்த பேரை தாங்கி இருப்பதால் அந்த கண்ணதாசன் பதிப்பகத்துக்கு வந்து ஒரு இது இருக்குது. அதனால் வந்து அந்த அறிவு சார்ந்த துறையில் இயங்குறவங்களுக்கு அந்த விஷயம் அவங்களுக்கு வந்து தெரியும். அது வந்து அப்புறம் ஆகச்சிறந்த வாசகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து தெரியும் எது வந்து புத்தக கண்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து சிறந்த பதிப்பாளர், எது வந்து இது அப்படின்றது வந்து அவங்களுக்கே வந்து தெரியும்.
சிறப்புங்க ஐயா. பொதுவாகவே வந்துட்டு இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஊடகங்கள், சோஷியல் மீடியா அப்படின்றது எல்லார்கிட்டயுமே இருக்கு. தொலைபேசியிலே எல்லாமே பாத்திர முடியுது. இன்னைக்கு ஆடியோ புக்ஸ் வந்துடுச்சு. இந்த மாதிரி நிறைய தொடர்ந்து சோஷியல் மீடியா ஊடகத்திலே வரதுனால பதிப்பாளர்கள் ஏதாவது பாதிக்கப்படுறாங்களா?
இல்லை, அப்படி கிடையாது. ட்ரெண்டு வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஊடகத்தில் வந்து வர்ற விஷயங்கள்லாம் குப்பை. ஆமாம், அசட்டுத்தனமான விஷயங்கள் தான் வந்து ஊடகங்களில் உங்களுக்கு வருது. இப்போ கம்பராமாயணம் அப்படின்னா உடனே ஒரு பையன் உடனே அடித்து இவர் வந்து இத்தனை ஆயிரம் பாடல்கள் எழுதியிருக்காரு இந்த ஊர் அப்படின்னு தான் நீ சொல்லலாமே தவிர, அதில் வந்து கம்பரோட கான்செப்ட் என்ன, வேறுள்ள குழுவை எல்லாம் மானுடம் வென்றதம்மா அப்படின்ற ஒரு லைன் வந்து நீங்கள் வந்து படிக்கணும்னா சாதாரண கமர்ஷியல் ரைட்டிங்கில் 3 ஆத்தருக்கு தான் வந்து வேல்யூ இருக்குது. sujatha, பாலகுமாரன், இந்திரா சவுந்தரராஜன், அப்புறம் இப்போ சமீபத்தில் சு வெங்கடேசனோட அந்த நாவல் கல்கியோட பொன்னியின் செல்வன், இதுதான் வந்து இருக்குது.
வேள்பாரி.
பொழுதுபோக்கு வர்த்தக எழுத்து இருக்குது பாருங்கள், அது டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிட்டு. சிவசங்கரி, இந்துமதி, அப்புறம் இன்னும் அதே வரிசையில் வந்த ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், இந்த படைப்புகளெல்லாம் இன்றைக்கி வந்து படிக்காமல் புதிய இளைஞர்கள் இன்றைக்கி வந்து பெரியாரையும் சேகுவேராவையும் அரசியல் நூல்கள் வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து விற்பனையாகுது.
இப்ப ஆன்லைன்லேயே books வந்துட்டு வாங்கி ஆன்லைன்லேயே புக்கு படிக்கலாம் அப்படின்லாம்.
இல்லை, அது வந்து வாஸ்தவம். அது வந்து நான் வந்து அதை மறுக்கலை. அது வந்து என்னென்னா வாசிப்பு பழக்கம்தான். அதை வந்து இப்போ எம்டி வாசுதேவ நாயர் அப்படின்ற மலையாளத்தோட புகழ்மிக்க ஒரு மாபெரும் எழுத்தாளர், அவர் என்ன சொல்கிறாரு, புத்தகம் வந்து நான் வந்து படிக்கிறப்ப ஒரு லவ் லெட்டர் படிக்கிற மாரி எனக்கும் புத்தகத்துக்கும் ஒரு இன்டிமேசி இருக்குது. அது வந்து இந்த டச்சில் வந்து அது வந்து என்ன அப்படின்னா, இப்போ உங்களோட குழந்தைகள் அது எல்லாத்தையும் இது பண்ணி அக்குவேறு ஆணிவேராக பார்த்து இப்போ அவங்களுக்கு வந்து அது தெரியுது. அந்த குழந்தைகளுக்கு அந்த ஜெனரேஷன் வந்திருக்கு, அவங்களுக்கு வந்து அது வந்து இதுவாக இருக்கும். இருந்தாலும் இந்த பிரிண்ட் மீடியம் அப்படின்றது வந்து இன்னொரு ஒரு 25 ஆண்டு காலத்துக்கு இப்படியே தான் இருக்கும் அப்படின்றது தான் வந்து என்னோட நம்பிக்கையாக இருக்குது.
இன்னைக்கு வந்து மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மரபு கவிதை எழுதுறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, புது கவிதை எழுதுறவங்க ரொம்ப அதிகமாயிட்டாங்க அப்படின்றது இந்த கால சூழ்நிலையிலும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அது உரைநடை மாதிரி எழுதலாம், எளிமையா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் கூட எழுதிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அதை வந்துட்டு ஊடகத்திலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லா மக்கள்கிட்டயும் புது கவிதை தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. மரபு கவிதை வந்து யாருக்கும் புரியலப்பா அந்த மாதிரி தான் சொல்றாங்கன்னு தவிர புது கவிதைக்கு தான் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்குறாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
இல்லை, இப்போ என்ன அப்படின்னா, கவிதை, தமிழ் கவிதை வந்து 2000 ஆண்டு மரபுகளை கொண்டது. பெரிய ரிச்னஸ், தமிழர்களோட ரிச்னஸ் வந்து அதில் சங்க இலக்கியம் அப்படின்றது வந்து ஒரு கிளாசிக்கல் இதுவாக வந்து கொண்டாடப்படுவது. என்னோட பர்சனலான அபிப்பிராயம், தமிழோட மாபெரும் அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்றது நம்முடைய சமய இலக்கியங்கள், தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், திருக்குறள் அப்படின்னு பேராசிரியர் அன்பழகனே சொல்கிறார். தமிழ் மொழி அப்படின்றது என்ன, தனியாக எங்கே போய் தேடுவேன்? இந்த கவிஞர்கள் எல்லாம் ஒரு 5000 சொற்கள் 10,000 சொற்களை இந்த கவிதைக்குள்ளே எழுதி வச்சுட்டு போயிருக்கோம். அப்போ இந்த நம்முடைய காவியங்கள் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் அப்படின்றதுல இது ஒரு நீண்ட மரபு. அப்போ இந்த கவிதையை பற்றி சொல்கிற போது jeyakanthan வந்து என்ன சொல்கிறாரு, எதையும் உடையுங்கள், முறைப்படி தெரிந்து கொண்டு உடையுங்கள் அப்படின்னு. ஒரு புதிய கலையை நீங்கள் படைக்கணும்னா மரபு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் அதை வந்து நீங்கள் வந்து உடைக்க முடியும். இதில் இந்த நீங்கள் சொன்னதில் வந்து இன்னும் அந்த கேள்வியை அட்வான்ஸ் பண்ணி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, புது கவிதை மரபு கவிதை அப்படின்றதெல்லாம் கடந்து கவிதை வந்து நவீன கவிதை அப்படின்ற ஒரு வடிவத்தை நோக்கி அது எப்பயோ போயிடுச்சு. அதில் ஆகச்சிறந்த கவிஞர்கள்லாம் இருக்காங்க. நகுலன், ஞானக்கூத்தன், கலாப்பிரியா, கல்யாண்ஜி, விக்ரமாதித்யன் அப்படின்ற இவங்கெல்லாம் வந்து நவீன கவிதையோட மிக முக்கியமான பிதாமார்களாக. சேலத்தில் வந்து ஆர்கே அப்படின்னு சொல்லி ஆர் குப்புசாமின்னு ஒரு பெரிய ஸ்காலர் இருக்கார். அவர் வந்து அறிவு நிலை 10 அப்படின்னு வந்து ஒரு புக்கு எழுதியிருக்கார். அந்த புக்கில் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தமிழில் இதுவரைக்கும் எழுதப்பட்ட அனைத்து புது கவிதைகளுமே குப்பை, இதை எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு அப்படியே தீயை வச்சு எரிச்சிட்டாலும் ஒரு லாஸும் கிடையாது. தமிழ் கவிதையில் வந்து என்ன அப்படின்னா, அந்த கவிஞன் வந்து அவன் கவிதையை அவனே தான் ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது, அவன் கவிதையை அவனே தான் கோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. தமிழில் வந்து இன்னொரு விஷயம், ஒரு கவிஞன் வந்து செத்து போயிடுறான்னு வச்சுங்களேன், அந்த கவிஞனோட சேர்த்து அவனோட புஸ்தகத்தையும் போட்டு புதைச்சிடுறாங்க. அப்புறம் அவன் வீட்டில் சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிற புஸ்தகத்தை ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து அள்ளிட்டு போய் வீட்டையே இந்த குப்பையெல்லாம் இடத்த அடைச்சிட்டு இருக்குன்னு ஒரு 2000 3000 புஸ்தகத்தை, இது நிறைய எழுத்தாளர்களுக்கு நடந்திருக்கு. நானே வந்து இதை கண்ணால் பார்த்துருக்கேன். அவங்க கடையில் போட்ட புஸ்தகத்தையும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நடந்துடுது.
அதுக்கப்புறமேட்டுக்கா வாசகர்கள் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வாசிக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புத்தகங்களின் விலை வந்துட்டு ஒரு சில இடத்துல ரொம்ப அதிகமா இருக்குப்பா, எங்களால வாங்க முடியல. இப்போ புத்தக கண்காட்சியே வந்தோம், நான் இத்தனை புத்தகங்கள் வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா ஒரு சில புத்தகங்கள்லயே ரொம்ப அதிகமா விலை வச்சதுனால என்னால 2-3 புத்தகங்கள் வாங்க முடியல, ஒரு புத்தகம் மட்டுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில இருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
என்ன அப்படின்னா எல்லாமே விலை ஏறி போச்சு, எல்லாம் விலை ஏறி போச்சு.
நாங்க
நம்ம ஆளுங்க வந்து 350 ரூபா கொடுத்து ஒரு பிரியாணியை வாங்கி சாப்பிட்றாங்க. அப்புறம் KFCயில் போனீங்கன்னா பக்கெட் சிக்கனுக்கு வந்து என்னென்னமோ ரேட் வந்து அவன் போட்டு வச்சுருக்கான். அப்புறம் ஒரு விஜய் படத்தை 1000 ரூபா டிக்கெட் கொடுத்து வாங்குறான். 1000 ரூபா கொடுத்து நீ வந்து ஒரு படத்துக்கு வந்து டிக்கெட் கொடுத்து வாங்குறப்ப அது ஒரு காட்சியோடு முடிஞ்சிடுது. ஏதோ ஒரு புஸ்தகத்தை, எந்த ஒரு புத்தகத்தையோ, ஒரு கலைஞரோட ஒரு புஸ்தகத்தையோ, இல்லை ஒரு jeyakanthan புஸ்தகத்தையோ, இல்லை புதுமை பித்தன் எழுதின ஒரு சிறுகதை தொகுப்பையோ நீ வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா உன்னோட வாழ்நாள் முழுக்க 100 வருஷத்துக்கு ஒரு பிரிண்டட் புக்கு குறைந்தபட்சம் 100 ஆண்டுகளுக்கு குறையாமல் வந்து அது வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீ வந்து வாங்கணும். அப்புறம் இன்றைக்கி வந்து நம்முடைய மோடி அரசாங்கம் வந்து பேப்பர் மேலே ஜிஎஸ்டிக்கு மேலே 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 போட்டு அதை வந்து பயங்கரமான பேப்பர் விலை கடுமையாக வந்து ஏறிடுச்சு. அப்புறம் இந்த கொரோனாவுக்கு பிறகு நிறைய வந்து உங்களுக்கு வந்து அச்சக தொழிலெல்லாம் வந்து முடங்கிட்டு. இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா jeyakanthan ஓட புத்தகங்களை போட்டால் மீனாட்சி புத்தகாலயம், கலைஞர் புஸ்தகங்கள் எல்லாம் போட்டவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா jeyakanthan புஸ்தகம்லாம் சாதாரணமான தாளில் 2 ரூபாய்க்கு அந்த புஸ்தகம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து புத்தக வாசகர்களில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஐடி பீப்புள் வந்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து புஸ்தகம் வந்து அப்படியே பல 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 பலன்னு இருக்கணும். அதில் உள்ள கண்டென்ட்டை விட புஸ்தகம் வந்து அப்படியே வந்து ஜொலிக்கணும். அதை வந்து ரொம்ப இதுவாக வந்து அப்படியே பார்த்தோன்னா அவன் வந்து என்னென்னா அவன் விலையை குறித்து அவன் யோசிக்கிறதில்ல. அவன் கார்டில் வந்து தேய்ச்சிட்டு அந்த இதை வந்து வாங்கிட்டு போகிறான். அதனால் அவங்க புதிய வாசகர்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்து நிறைய வரக்கூடிய புதிய வாசகர்களாக அவங்க தான் இருக்கிறாங்க. பிறகு அவங்களையும் நீங்கள் வந்து கருத்தில் கொண்டு உயர்ந்த காகிதம், உயர்ந்த அச்சு அப்படின்ற ப்ரொடக்ஷனை வந்து நீங்கள் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது.
சிறப்புங்க. நிறைய செய்திகள் வந்துட்டு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய செய்திகள் நீங்களும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
நன்றிங்க.